Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி 4-5 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் 4 வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி பாருங்கள் ரஃப்பாக வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் அதே மாதிரி தான் 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல மிக்சி ஜார் எடுத்து இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு கொரகொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வாங்க கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் குக்கர்லேயே செய்ய போகிறேங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டேன். குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துங்க. நம்ம வெங்காயம் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும் போது நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா திக்னஸாக கிடைக்கும். அதுக்காக தான் பாருங்கள் மிக்சி ஜாரில் அதை கழுவ வேண்டாம், அப்படியே நீங்கள் வந்து தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க, கலர் மாறி வரட்டும். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு வெங்காயம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டும் அதே மாதிரி சரிக்கு சமமாக, இது ஆட்டுக்கறின்றதுனால சரிக்கு சமமாக சேர்த்திக்கலாங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் வந்து டீஸ்பூன் அளவில் சொல்லியிருக்கேங்க, டேபிள் ஸ்பூன் அளவு கிடையாது. இப்போ சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு தக்காளி எடுத்து நல்லா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் ஒரு தக்காளி வந்து சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி கலந்து விட்டுட்டு நல்லா அதோட வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள் சொல்லுவாங்க, அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக மட்டன் மசாலா அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதிகமாக சேர்த்தலைங்க, எல்லாமே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ கழுவி வச்சுருக்கிற அந்த மட்டன் 1/2 கிலோ நான் ஆட்டுக்கறி கழுவி வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. அந்த மசாலாவோட நல்லா அந்த கறியோட மசாலா பிடிச்சி வரணும்.
நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே விட்டுடுங்க. தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை கிளறி விடுங்க. இந்த முக்கியமாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அனல் அதிகமாக இருக்க வேண்டாம், அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து தக்காளி அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி சேர்த்துட்டு தக்காளி கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஃபுல்லாக நல்லா அந்த மசாலாவோட நல்லா கறியோட நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வந்துட்டுருக்குது. இப்போ ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இதையும் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்த்தலை. இந்த அளவுக்கு நல்லா அடி பிடிக்காமல் நம்மளுக்கு நல்லா தண்ணியோடு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்க அரைச்ச மிக்சிலேருந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு 1/4 லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு கிரேவி திக்னஸாக வேணுன்றதுனால நான் தண்ணி கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் வேணால் நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம், உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் எதுவுமே சேர்த்தலை. மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 2 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க.
வாங்க, 2 விசில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஏர் ஃபுல்லாக ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ப்ரெஷர் போன பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களாவே தெரியும், நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா மேலாக்க அப்படியே பிரிஞ்சு வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். அப்படியே தனியாக இருக்குது. சூப்பராக நம்மளுடைய ஆட்டுக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் போல் விட்டுருந்தீங்கன்னா திக்னஸ் ஆகி வந்துடுங்க. எனக்கு இது ஆற ஆற திக்னஸ் ஆகிடும், அதனால் நான் விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.